இந்த உடம்பு என்ன எதிர்பார்க்குதுன்னா, மனுஷங்கிட்டேருந்து மனுஷ உடம்பு என்ன எதிர்பார்க்குதுன்னா, என்கிட்ட அன்பாக இருக்குது, என் என்னிடம் அக்கறையாக இரு, என்ன என் மீது அக்கறை செலுத்து, என்ன என்ன ஒழுங்காக பார்த்துக்கோ என்ன அப்படின்னு தான் அந்த உடம்பு கேட்குது. சும்மா எனக்கு நோயை ஏற்படுத்துகிற மாதிரி உண உணவுகளை நீ சாப்பிடாத, எனக்கு ஆபத்துகளையும் அழிவுகளையும் விபத்துகளையும் ஏற்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை நீ வாழாத, எங்கள் மேலே அக்கறையாக இரு, என்ன என்னை வந்து அலட்சியப்படுத்தாத, எனக்கு வலிகளை ஏற்படுத்தாத, எனக்கு துன்பங்களை ஏற்படுத்தாத, எனக்கு நோய்களை கொடுக்காதே, நோய்களை கொடுக்கிற உணவுகளை சாப்பிடாத அப்படின்னு தான் என் மேலே அக்கறையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த உடம்பு வந்து மனுஷங்கக்கிட்ட கேட்குது. நீ சாப்பிட்ற சாப்பாடு ஃபுல்லாக நோயை நோயைத்தான் எனக்கு தருது, எனக்கு சோம்பலை தருகிறது, வன்முறை உணர்ச்சிகளை ஏற்படுத்துகிறது. மாமிசத்தெல்லாம் ஏன் சாப்பிட்ற, மாமிசம் வந்தது மாமிசம் வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷ உடம்பு மனுஷங்கிட்ட சொல்லுது. மாமிசத்து மேலே ஏன் இவ்வளோ ஆர்வம் ஆர்வமாக இருக்க, ஏன் உட இந்த உடம்புக்கு அது பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? மனித உடம்பு ஆகிய எனக்கு அந்த மாமிசம் ஏற்றுக்காது ஒத்துக்காதுன்னு உனக்கு தெரியாதா? அதனால் என் மேலே அக்கறையாக இரு, எனக்கு பிடிக்காததை செய்யாத, எனக்கு ஆபத்துகளை ஏற்படுத்துகிற, விபத்துகளை ஏற்படுத்துகிற, மரணங்களை ஏற்படுத்துகிற, காயங்களை ஏற்படுத்துகிற செயல்களை செய்யாத, என் மீது அக்கறையாக இரு அப்படின்னு தான் இந்த மண் மனித உடம்பு மனுஷங்கக்கிட்ட கேட்குது. அந்த மாதிரி அக்கறையாக இருக்க பழகிட்டாலே அவ்வளோதான், மனுஷங்களுக்கு எந்த துன்பமும் கிடையாது. மக்க மனுஷங்க வந்து மனித உடம்பை அலட்சியப்படுத்திட்டு மனித உடம்புக்கு ஒரு அக்கறையாக எந்த கடமைகளையும் செய்கிறதே கிடையாது. மனுஷங்களோட கவனம் எல்லாமே இந்த இயந்திர உலகத்தை உருவாக்குவது தான். இந்த ஆராய்ச்சி, இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அதை பற்றியே நாள் முழுதும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒ அதில் ஒரு பத்து நிமிஷம் ஒரு மணி நேரமாவது இந்த உடம்பு உடம்பை பற்றி நம்ம யோசிக்கணும்னா உடம்பை பற்றி தான் யோசிக்கணும். அந்த அளவுக்கு அது மிகப்பெரிய விஷயம். உடம்புங்கிறது சாதாரண வெறும் இந்த ஒரு மணி நேரம் மட்டும் உடம்பை பற்றி யோசிச்சா போதும் அப்படி கிடையாது. உடம்பை பற்றி யோசிக்கணும்னா நீ நாள் ஒரு அது எப்படின்னா, ஒரு விஞ்ஞானியாக ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறார், வாழ்நாள் முழுதும் அந்த ஆய்வுக்கூடத்திலே கடந்து ஆராய்ச்சி பண்ணுறாருல, அதே மாதிரி தான் இந்த உடம்பை பற்றி யோசிக்கணும்னா நீ விஞ்ஞானியாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உடம்பை பற்றி தான் நீ யோசிக்கணும். அந்த அளவுக்கு அது மிகப்பெரிய மிகப்பெரிய வேலை. நீ வந்து ஒரு இன்ஜினியராக இருக்கிற அப்படின்னா இன்ஜினியரிங் பற்றி தான் நாள் முழுதும் இருக்கிற, நாள் முழுதும் அந்த வேலையை தான் செய்கிற. அல்லது ஏதோ ஒரு தொழில், ஒரு வியாபாரியாக இருக்கட்டும், மளிகை கடை வச்சிருக்க, அந்த தொழிலை தான் அவர் நாள் முழுதும் பார்த்துக்கிட்டே இருக்கார், அதை பற்றியே சிந்தனையிலே இருக்கார். ஆனால் உடம்பு மேலே உனக்கு அக்கறைன்னா உன்னால் முடியாது. ஏன்னா நீ வந்து உடம்பு மேலே அக்கறை காட்டுறதா இருந்தால் உன்னுடைய உடம்பை பற்றி தான் யோசிக்கணும். உடம்புக்கு எது நல்லது அதைத்தான் நீ செய்யணும். அதை செய்வதாக இருந்தால் நீ ஒரு விஞ்ஞானியாவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு டாக்டராகவோ அல்லது ஒரு வியாபாரியாவோ நீ இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உடம்புங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதனால தான் மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, நாம் உடம்பை பற்றி யோசிச்சோன்னா நம்ம வேலையை செய்ய முடியாது, இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது. உடம்பை பற்றி யோசித்தா அது மிகப்பெரிய விஷயம். அது பற்றின சிந்தனை நமக்கு தேவையில்லை. நமக்கு பணத்தை சம்பாதிக்கணும். பணத்தை சம்பாதிப்பது சம்பாதிப்பதை பற்றி யோசிப்போம். உடம்புக்கு ஏதாவது வந்தால் வைத்தியர்கிட்ட போய்க்கலாம், மருத்துவர்கிட்ட போய்க்கலாம். அதனால் உடம்பை பற்றி நம்ம யோசிக்காத, அது மிகப்பெரிய வேலை. அதுவே வேலையாக வச்சுருக்கவங்களால மட்டும்தான். அதுவும் பாருங்கள், மருத்துவர் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, அது பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அவங்களுக்கு கூட நோய்கள் வந்து விடுகிறது.
அப்போ அவர்கள் வந்து பிறருக்கு உள்ள நோய்களை எப்படி குணப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. நம்ம உடம்பை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறது இல்லை. அதில் நிறைய வியாபாரம் அப்படி இப்படிலாம் இருக்குது. அந்தளவுக்கு அப்போது நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுவே மிகப்பெரிய வேலை. அது சார்ந்து ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நமது வாழ்க்கையவே மாற்றணும். அப்போ தான் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். நம்ம உடம்பை அக்கறையாக பார்த்துக்கணும் அப்படின்னா நாம் வாழ்கிற வாழ்க்கையவே மாற்றணும். தினசரி ஒரு மணி நேரம் விளையாடணும், ஆடல் பாடல், அப்புறம் வந்து குடும்பத்திற்காக காதலிப்பதற்காக தினசரி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கணும். குழந்தைகளோடு, மனைவிகளோடு, மனைவியோடு, கணவனோடு இப்படி நேரத்தை ஒதுக்கணும். நீச்சல் குளத்தில் குளிக்கணும், விவசாய நிலத்தில் வேலை பார்க்கணும், நிலத்தில் இறங்கி விவசாய நிலத்தில் வேலை பார்க்க வேண்டும், கிராமப்புறங்களில் வசிக்க வேண்டும், இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். அப்போ நம்ம உடம்பை அக்கறையாக பார்த்துக்கணுன்னா அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் இது. அதுக்காக அதுக்காக மருத்துவ உடம்பு எப்படி செயல்படுகிறது, ரத்தம் எங்கே போகுது அப்படி சொல்லலை. உடம்பை பார்த்துக்கிறதோட வேலை என்ன தெரியுமா? எப்படி வாழணும், அதாவது நம்ம உடம்பை நோய்களிலிருந்து நம்ம எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். நீ வாழ்வதன் மூலமாகவே உன் உடம்பை நல்லா பார்த்துக்கணும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதன் மூலம் உன் உடம்பை நீ ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். வேறு எந்த வகையிலையுமே உன் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியாது. மகிழ்ச்சியாக வாழாமல் நீ உன் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியாது. அது சார்ந்த ஒரு வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்து நீ வந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், எளிமையாக வாழணும், பாதுகாப்பாக வாழணும். அப்போ தான் உன் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். உன் உடம்பு மேலே உனக்கு அக்கறை இருக்குன்னு அர்த்தம். உனது உடம்பை நீ அக்கறை, உனது உடல் மீது நீ அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் அதுவே உனது வேலையாக இருக்க வேண்டும், அதுவே உனது வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்போ அதுதான் என்னது இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ஒரு கிரா கிராமம் கிராமமாக வாழ வேண்டும். அப்புறம் எட்டு வயசுக்கு மேலே ரெண்டு ஏக்கர் விளைநிலம், அதில் போய் ஒரு மூணு மணி நேரம் தினமும் உழைக்கணும். வீட்டுக்கு வந்த பிறகு குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும். கூட்டு குடும்பம், வீட்டை தூய்மை, அவரவர் வேலைகளை அவரவரே செய்யணும். குடிசையில் வசிக்கணும், அவரவர் வேலையை அவரவரே செய்யணும், தூய்மையாக வச்சுக்கணும். அப்புறம் விளையாடணும், ஆடணும், பாடணும், ஓவியம் வரையணும், கவிதை எழுதணும். தினசரி ஒரு மணி நேரம் விளையாடணும், உடற்பயிற்சி செய்யணும், நீச்சல் அடித்து குளிக்கணும். இப்படி ஒரு இயற்கை உணவுகளை சாப்பிடணும், உப்பு கலந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி ஒரு வாழ்க்கையவே வாழ்ந்தால் தான் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு வாழ்க்கையவே நம்ம இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கையை வா வாழாமல் இதற்கு மாற்றாக இன்னொரு வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பை நாம் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அப்படி இல்லாமல் நீ வந்து இன்னைக்கு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நீ உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலான்னா தலைகளை நின்னாலும் முடியவே முடியாது. ஏன்னா உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா அது மிகப்பெரிய வேலை. அதுக்காக உன் வாழ்க்கையவே மாற்றணும். நகரங்கள் இப்போ இன்னைக்கு நீ இன்னைக்கு கூட உன் வாழ்க்கை உன் உடம்பை நீ ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா நீ நகரங்களில் வசிக்கக்கூடாது. அப்புறம் அமைதியை தருகிற ஒரு தொழிலை செய்யணும். அப்படி நிறைய சீர்திருத்தங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் எல்லாருமே நோயே வரக்கூடாதுன்னா இந்த எல்லாருமே எல்லாருக்குமே தனது உடல் மீது ஒரு அக்கறை ஏற்பட வேண்டும், கவனம் க தனது உடலை ஆரோக்கியமாக கவனிக்க வேண்டும். அப்படின்னா இன்றைக்கி வாழ் இந்த உலகத்தையே அழிச்சிட்டு இன்னொரு புதிய உலகை உருவாக்க வேண்டும். அங்கே போய் வாழணும். நீ வாழ்வதன் மூலமாகவே, நீ மகிழ்ச்சியாக வாழ்வதன் மூலம் மட்டும்தான் உனது உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும்.
இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழுற வரைக்கும் நீ நோயோடு தான் இருப்ப. நோயோடு இருந்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உனக்கு இனிக்கும். இல்லை இல்லைன்னா ஆரோக்கியமாக வா வாழ்வதாக இருந்தால் அதுக்கு ஒரு உலகம் இருக்குது. இது நோயாளிகளின் உலகம், இது குற்றவாளிகளின் உலகம். இங்கே ஆரோக்கியமாக வாழ முடியாது. ஆரோக்கியமாக வாழ்வதாக இருந்தால் அதுக்குன்னு நம்ம இன்னொரு உலகத்துக்கு போகணும், இன்னொரு வாழ்க்கையை இன்னொரு உலகத்தை ஏற்படுத்த வேண்டும். திட்டமிட்டு ஒரு உலகை உருவாக்க வேண்டும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை உருவாக்கி அங்கே போய் மின்சாரம் இருக்கக்கூடாது, தொழிற்சாலைகள் இருக்கக்கூடாது, பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடாது, கல்லூரிகள் இருக்கக்கூடாது, மின்சாரமே இருக்கக்கூடாது, மின் விளக்குகள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அவங்க பன்னெண்டு மணி நேரம் தூங்குவாங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு தூங்க ஆரம்பித்தா மறுநாள் ஆறு மணி வரைக்கும் தூங்குவாங்க, அஞ்சு மணி வரைக்கும் தூங்குவாங்க காலையில். அப்போ பத்து பன்னெண்டு மணி நேரம் தூக்கம் கிடைக்குதா உடம்பு? அப்போ எப்படி நோய் வரும்? இன்றைக்கி இன்றைக்கி இருக்கு நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்மளால் அப்படி தூங்க முடியுமா? அப்படி தூங்குவதற்கு நமக்கு அவகாசம் கிடைக்குதா? இன்றைக்கி தூக்க தூங்கவே முடியல. ம தூங்குறதுக்கே ம நைட்டு பதினோரு மணி ஆயிடுது. காலையில் எந்திரிக்க ஆறு மணிக்கு எழும்ப முடியல. ஆனால் தூக்கம் நல்லா வருது. அப்போ நோய் இந்த உலகத்தில் நீ தூங்கக்கூட முடியாது, மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. மகிழ்ச்சின்னா என்ன? எல்லாத்தையும் அனுபவிக்கிறதா. தூக்கத்தை அனுபவிக்கிறது. தூக்கத்தில் ஒரு இன்பம் இருக்குது. நம்ம வந்து முழிக்கிற நேரம் தான் பாதி பாதி நேரம் நம்ம வாழ்க்கை தூக்கத்திலே போயிடுதுங்கிறாங்க. தூக்கத்தில் அப்போ இன்பம் இல்லையா? தூக்கத்திலே ஒரு இன்பம் இருக்குது. அப்போ அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியலல்ல. தூங்குனா கூட ஒரு நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேங்குது இந்த உலகம், இயந்திர அறிவியல் உலகம். அப்போ இந்த உலகத்தில் நாம் உடம்ப உடம்பு மீது நமக்கு ஒரு அக்கறை இருக்கணும், பாசம் இருக்கணும், ஒரு கவனம் இருக்கணும். அப்படின்னா இந்த உலகத்தில் அது சாத்தியமில்லை. ஒரு இந்த உலகத்தில் நீ ஒரு இன்ஜினியராகவோ, டாக்டராகவோ, பிளம்பராகவோ, எலக்ட்ரிஷியனாவோ, மோட்டார் மெக்கானிக்காவோ, ஆசிரியராகவோ, கலெக்டராகவோ, அரசியல்வாதியாவோ, டைரக்டராகவோ, நடிகராகவோ வாழ்ந்துக்கிட்டு உன் உடம்ப நீ ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். ஏன் உடம்ப ஏன்னா உன் உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதே அது ஒரு விஞ்ஞானியாக எப்படி ஒருத்தர் இருக்கிறார், ஒரு விஞ்ஞானியாக, எலக்ட்ரிஷியனாக, பிளம்பராக முழு நேரமும் தான் உடம்ப அவர் ஒரு தொழிலை செய்கிறார்ல, முழு நேரமும் ஒரு தொழிலை செஞ்சிட்ருக்காரு. பிளம்பரோ, எலக்ட்ரிஷியனோ, இன்ஜினியரோ முழு நேரமும் ஒரு தொழிலை செய்கிறார். அது மாதிரி உன் முழு நேரமும் உன் உடம்பை பார்த்துக்கணும். உடம்பை பார்த்துக்கிறதே உன்னுடைய வேலையாக இருக்க வேண்டும். அப்போ தான் உன் உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும், நோய் இல்லாமல் பாதுகாக்க முடியும். அப்போ எப்படி ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது? எப்போ பார்த்தாலும் உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், மருந்துகளை அரைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படி சொல்லலை. நீ மகிழ்ச்சியாக வாழ், உன் குடும்பத்தோட நேரம் செலவழித்து விடு, நேரம் செலவழி, குழந்தைகளோடு விளையாடு, விவசாய நிலத்தில் வேலை ப வேலை பாரு, வாகனங்களில் பயணிக்காத, மின்சார இரவானால் தூங்க ஆரம்பித்து விடு. இருட்ட ஆரம்பிச்சினாலே நீ தூங்க ஆரம்பிச்சிடணும். தூங்கு தூங்கு தூங்குன்னு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மின் விளக்குகள் இல்லை என்றால் வேறு வழியே இல்லை, இரவில் தூங்கத்தான் செய்வார்கள். மின் விளக்குகள் இல்லை என்றால் இரவு இரவு எப்படி வெளிச்சமாக இருக்கும்? வெளிச்சம் இருந்தால் தானே அவர்கள் விழித்து கொண்டு பேசி கொண்டிருப்பார்கள். அப்போ வந்து இரவில் வந்து மின் விளக்குகள் இல்லைன்னா வேறு வழியே இல்லை, அவங்க தூங்க ஆரம்பிச்சிருவாங்க பன்னெண்டு மணி. அப்போ இந்த உலக அப்போ இந்த நீ எப்படி உன் உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்னா எப்படி பார்த்துக்கணும்? எப்போ பார்த்தாலும் யோகாசனம், உடல் ஆராய்ச்சி, கல்லீரல் எப்படி செயல்படுது, சிறுநீரகம் எப்படி செயல்படுதுன்னு ஆராய்ச்சி பண்ணாத.
அதை விட்டுட்டு நீ ஒரு வாழ்க்கை வாழணும். ஒரு வாழ்க்கை வாழ்வதன் மூலமாகத்தான் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழணும். உடம்புக்கு எந்த விபத்து ஏற்படக்கூடாது, ஆபத்துகள் ஏற்படக்கூடாது. உயிரை பணயமாக வச்சு ஒரு தொழிலை செய்யாத. விவசாயம் நடந்து போய் விவசாய நிலத்தில் போய் ஒரு மூணு மணி நேரம் வேலை பார்த்துட்டு பா. தனியாக வேலை பாரு, யாருக்கிட்டையும் இருக்காத, யாருக்கிட்டேருந்து வேலை பார்க்காத. அவங்க திட்டுவாங்க, அப்போ உனக்கு டென்ஷன் ஆகும், மனசில் அமைதி இல்லாமல் போகும், நோய் வந்துடும். அப்போது அது இல்லாமல் தனித்தனியாக வேலை பாரு, அமைதியாக, யாருடைய இடையூறும் இல்லாமல், யாரையும் நீ வேலை வாங்காத, யாரும் உன்னை வேலை வாங்க அனுமதிக்காத. இப்படி இப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும். அப்போ தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். ஒரு மூணு மணி நேரம் வேலை செஞ்சால் போதும், அப்புறம் வீட்டுக்கு வா, ஒரு ஒரு மணி நேரம் படுத்து தூங்கு, போய் குடும்பத்தோடு நேரம் செலவிடு, குழந்தைகளோடு, மனைவியோ மனைவியோடு கணவனோடு நேரம் செலவிடு, அம்மாவோடு, அப்பாவோடு, தாத்தாவோடு, பாட்டியோடு, பூட்டியோடு, பூட்டனோடு, பக்கத்து வீட்டுக்காரங்களோடு நேரம் செ பேசி சிரித்து ஆடு பாடு, ஓவியம் வர, கவிதை எழுது, விளையாடு, தினமும் ஒரு மணி நேரம் நீச்சல் அடித்து குளி, நீச்சல் அடித்து குளி, சுத்த உன்னுடைய குடிசையை நீ வந்து பராமரிக்கணும், சுற்றுப்புறங்களை தூய்மையாக வச்சுக்கோ. தூய்மையாக வச்சுட்டு காய்கறிகள், பழங்கள், உப்பு உப்பு கலந்து சமைச்சு சாப்பிடாத. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் அதை அவிச்சோ பச்சையாவோ சாப்பிடு. தினசரி உடற்பயிற்சி பண்ணு, நீச்சல் அடித்து குளி. அப்புறம் வந்து அந்த சமூக அந்த குற்றங்கள் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழு. அந்த மாதிரி இரவு வந்தால் ஏழு மணி ஆச்சுன்னா தூங்க ஆரம்பிச்சிரு. இதுதான் தனித்தனியாக அந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். உனது உடலை நோய் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒரு வாழ்க்கையவே வாழணும். அதுக்குன்னு ஒரு வாழ்க்கையே இருக்குது. நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு என் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா அது முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. உன் உடம்பை உறுதியாகவும் வச்சுக்கணும், ஆரோக்கியமாக அழகாகவும் வச்சுக்கணுன்னா சத்தியமாக சாத்தியம் கிடையாது. இன்றைக்கி உடம்பை அழகாக வச்சுக்கிறாங்க பாருங்க, உடம்பு உறுதியாக சிக்ஸ் பேக்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அவங்க தினசரி ஆறு மணி நேரம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் தான் அவங்களால அதை வச்சுக்க முடியும். அப்போ வேறு வேலை எதுவும் செய்ய முடியாது. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது தான் அவங்களோட வேலையாக இருக்கணும். அப்போ தான் அவங்களால உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா, அழகாக வச்சுக்கணுன்னா அதுவே வேலையாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அதுவே வேலைன்னா என்னது? ஜிம்மில் போய் ஆறு மணி நேரம் கிடக்கணுமா அப்படின்னா அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் அப்படி தான் நீங்கள் கிடக்கணும். ஆனால் எல்லாத்துக்கும் அது எப்படி உடம்பை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறது, நோய் இல்லாமல் எப்படி எல்லாரும் இந்த ஒருவர் தவறாமல் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் எப்படி வாழ்வது, உடம்பை உறுதியாக வச்சுக்கணும், அதுக்கு எப்படி என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு உலகத்தையே நம்ம இந்த உலகத்தை அழிச்சிரு, ஒரு அழிரப்பர் எடுத்து இந்த உலகத்தை அழிச்சிரு, இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிச்சிருங்க. அழிச்சிட்டு ஒரு அந்த பென்சில் எடுத்து புதிய உலகத்தை வரைங்க, புதிய உலகத்தை உருவாக்குங்க. ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை உருவாக்கி அங்கே போய் வாழ ஆரம்பிக்கணும். அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு நோயே வராது, உங்களுக்கு உப்பு கிடைக்காது, பணம்ங்கிற நடைமுறை கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, அங்கே மின் விளக்குகள் கிடையாது. வேறு வழி இல்லை, நைட்டு தூங்கி தான் ஆகணும். நைட்டை கடக்கணும்னா இரவு நேரத்தை கடக்க வேண்டுமென்றால் தூங்கிவிட வேண்டியதான்.
இப்படி ஒரு வாழ்க்கை, உடல் உழைப்பு, எங்கே போனாலும் நடந்து போகணும், எங்கே போனாலும் நடந்து போகணும், வேகமாக போகணுமா ஓடி போகணும். வாகனம் அதாவது குதிரைக்கு மேலே கூட நீ போகக்கூடாது. குதிரை எட்டி உதச்சுன்னா அவ்வளோதான், நெஞ்செலும்பு நொறுங்கி போயிடும். அதுக்கு வேறு உணவுலாம் போடணும், அதெல்லாம் தேவையா? ஆ அது தேவை. வேலியில் போகிற ஓனானா வேட்டியில் இழுத்து விட்ட கதை மாதிரி தான் அது. அந்த கதை என்னென்னு எனக்கு தெரியாது, சொல்லுவாங்க, அதை சொல்கிறேன். அப்படி அந்த மாதிரி குதிரை மேலே போகலாம், கழுதை மேலே போகலான்னு கற்பனை பண்ணாத, நடந்து போ. உனக்கு எதுக்கு ரெண்டு கால் கொடுத்துருக்காங்க, அதுக்கு எதுக்கு குதிரை மேலே ஏறி போகிற? அது மாதிரி நடந்து போய் நடந்து வா, வாழ்க்கை இன்னும் பாதுகாப்பானது, வேலை மிச்சம். குதிரைக்கு தீனி போட வேண்டிய அவசியம் கிடையாது. குதிரைக்கு சீ தீனி போட்டு தீனி தீனி போட்டு அதை பராமரித்து குளிப்பாட்டி அப்புறம் அதுவே நமக்கு வாழ்க்கையாக போயிடும். அதுக்காக நம்ம ஒன்று பிறந்தோம். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். நோய் இல்லாமல் வாழ்வதற்காக நம்ம அதுவே ஒரு அக்க வ வாழ்க்கையாக மாற்றி அதுக்காகவே நம்ம மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் உனக்கு நோய் வராதுப்பா. நோய் இல்லைன்னா உனக்கு நீ மகிழ்ச்சியாக இருப்ப. நீ ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். உன் உடம்புல நோய் இல்லைன்னா மட்டும்தான் உனக்கு நீ மகிழ்ச்சி வரும். அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ்வதே உனது வாழ்க்கையாக மாற்றிக்கோ. அப்போ உனக்கு உடம்புல நோய் வராது. நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடு. அதற்கு இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்போ அதற்கென ஒரு உலகத்தை உருவாக்கு. அந்த உலகத்தை உருவாக்கி நீ அங்கே போய் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விட்டால் உனக்கு நோய் வராது. நீ ஆரோக்கியமாக இருந்தால் தானே மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆரோக்கியம் தேவை. நோய் நோய் இருக்கக்கூடாது. அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ்கிற ஒரு உலகத்தை உருவாக்கி விடு. அங்கே போய் வாழ்ந்துரு, உன் உடம்புல நோய் வராது. அதைத்தான் நான் உருவாக்கினேன். அந்த உலகத்தை தான் உருவாக்கி இருக்கிறேன். நான் உருவாக்கிய அந்த உலகம் என்பது அந்த ஒரு ஊர் ஊராக இந்த உலகம் முழுக்க ஊர் ஊராக உருவாக்குறோம். அந்த ஊரில் ஒரு ஊரில் ஒருவர் எப்படி மகிழ்ச்சியாக வாழ முடியும், அதைத்தான் நான் அங்கே வந்து அதற்கான கட்டமைப்புகள், அதற்கான வரைபடம் தான் என்னிடம் இருக்கிறது. அந்த உலக அந்த ஊரில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நூறு சதவீத உத்தரவாதம். மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் இதில் இதை தவிர வேறு எங்கேயுமே முடியாது. இப்படி நீ மகிழ்ச்சி, நான் உருவாக்கிய அந்த வடிவமைப்பின்படி ஒரு ஊரை உருவாக்கி அங்கு மக்கள் வாழ்ந்துவிட்டால் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது, வேறு வழி இல்லாமல் அவர் ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நோயே வராது.